Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கிறது, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியுங்கிற ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான தனித்துவமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு முழு பெனிஃபிட் பெறுவதற்காக இந்த வீடியோ வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை rasi palangal என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் பதிமூன்றாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு பதினோராம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்பு நண்பர்களே. மேலும் ராசி அதிபதி ஒன்பதாம் இடத்துல ஒன்பது குருடன் சேர்க்கை பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. லாபஸ்தானம் வலுவாக இருக்குங்க. எனவே இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில உங்களுக்கு நல்ல வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். கடினமான வேலையில கூட நீங்க ஈஸியாக முடிக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்து காணப்படுவீங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு தொட்டது தொடங்கும் ஒரு அற்புதமான ஒரு நாள், காரிய வெற்றிகள் நிறைந்த ஒரு நாள்ங்க. அதனால இன்னைக்கு நிறைய காரியங்களை ட்ரை பண்ணி பாருங்க. மனதிற்கு இனிமை தரக்கூடிய வகையில உங்களுக்கு நிறைய சம்பவங்கள் இன்னைக்கு உங்களை சுத்தி நடைபெறும். எனவே அதன் மூலமாக நிறைய ஆனந்தம் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு தொழில் ரீதியாக நல்ல புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்குங்க. புதுசா சில கான்ட்ராக்ட்ல நீங்க சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால வியாபார வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். வியாபாரம் மூலமாக கிடைக்கக்கூடிய தன லாபம் காரணமாக பொருளாதார உயர்வும் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. மிகப்பெரிய கடினமான வேலைகளை கூட வியாபார ரீதியாக மட்டுமல்ல உங்க உத்தியோக ரீதியாகவும் மிக சிறப்பாக செய்து முடிக்க முடியும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு புத்திசாலியாகவும் நல்ல சக்திசாலியாகவும் நீங்க இருக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு புதிதாக நல்ல ஒப்பந்தங்கள் கிடைக்கிறதுனால உங்க எதிர்காலம் சிறப்பாக அமையும். உங்க சொத்துக்கள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன வில்லங்கங்கள் சம்பந்தமான விஷயங்கள்லாம் இப்பொழுது தீரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால சொத்து பிரச்சனைகள் தீரும் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இதுங்க. இதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் இன்றைய தினம் பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. நல்ல சக பணியாளருடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதனால உத்தியோக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. சொத்து பிரச்சனைகள் தீரும். அதன் மூலமாக நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இன்னைக்கு அமைதுங்க. குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருமே உங்களுக்கு தேவையான உதவிகளை நல்ல சிறப்பான ஆதரவை உங்களுக்கு கொடுப்பாங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்பத்துல நல்ல உதவிகரமான சூழ்நிலை உங்களுக்கு அமைதி நண்பர்களே. உங்களுக்கு காரியங்கள் சிறப்பாக செய்து முடிக்கிறதுனாலையும் உயர் அதிகாரிகள் கூட நல்ல ஒரு புரிதல் இருக்கக்கூடிய காரணத்துக்காகவும் இன்னைக்கு உங்களுக்கு செல்வாக்கான ஒரு நாளுங்க. புகழ் நிறைந்து காணப்படுவீங்க. எனவே மகிழ்ச்சி உங்களுக்கு அதன் மூலமாக உண்டு. அதிரடியாக இன்னைக்கு செயல்படுவீங்க. சில முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது, சில முக்கியமான செயல்பாடுகளை செய்யறதெல்லாம் நீங்க அதிரடி காட்டக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. அதன் மூலமாக நல்ல மாற்றத்தை நீங்கள் உருவாக்க முடியும். ஸ்போர்ட்ஸ்ல இன்னைக்கு உங்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்குங்க. விளையாட்டு சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலயுமே இன்னைக்கு நீங்க ஆர்வமாக கலந்துக்குவீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு உங்களுடைய செல்வாக்கு மற்றும் உங்களுடைய புகழ் வந்து உயரக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. உங்க திறமைகள் மூலமாக, உங்க செயல்பாடுகள் மூலமாக அது ஏற்படும் நண்பர்களே. உங்க வாகனங்கள் இருக்கக்கூடிய பழுதுகள் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் நீக்கி இன்னைக்கு நீங்க செயல் புதிதாக ஒரு வாகனத்தை உருவாக்குவது போல நீங்க இன்றைய தினம் செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால வண்டி வாகன பிரச்சனைகளும் இன்னைக்கு குறையும் நண்பர்களே. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சொத்து பிரிவு ஏதாவது செய்யணும் அப்படின்னா தாராளமாக செய்யலாங்க. அது குறித்த முயற்சிகளை மேற்கொள்ளலாம். மேலும் இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்திற்காக தியானம், யோகா போன்றவற்றை செய்து வருவது உங்களுக்கு நல்ல ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. பணம் தொடர்பாக சின்ன சின்ன சிக்கல் உங்களுக்கு இருந்தாலும் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டு உங்கள் காரியங்களில் ஈடுபடும் போது இழப்பையும் லாபமாக இன்றைய தினம் நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. எனவே அவசரப்படாமல் நிதானித்து செயல்படுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு பணம் சம்பந்தமான விஷயங்களை கூடுதல் கூடுதல் பொறுமையாக இருக்கீங்க அப்படின்னா, உஷாரா இருக்கீங்க அப்படின்னா நல்ல வெற்றிகளாக இன்றைய தினம் நல்ல லாபத்தை வந்து ஈட்டிக்கொள்ள முடியும் நண்பர்களே. ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கக்கூடிய நேரமும் குடும்ப உறுப்பினர்கள் கூட இருக்கக்கூடிய நேரமும் இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். அளப்பரிய ஆனந்தத்தை அந்த அந்த நேரத்தில் நீங்க அனுபவிக்க முடியுங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு உங்க ஃபேமிலியோட அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸோட இருக்கிறது நல்லது நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா முட்டாள்தனமான காதல் உணர்வுகள் வரலாம். ஆனா எந்த விதமான காதல் உணர்வுகளும் உங்களுக்கு நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளையும் நல்ல மன மகிழ்ச்சியும் கொண்டு வந்து தருங்க. அதனால காதல் வாழ்க்கையில இப்போ உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்குங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த பிரச்சனைகள் உங்களுக்கு எதிராக வந்தாலும் அந்த பிரச்சனைகள் கண்டு பயப்பட மாட்டீங்க. விரைவாக அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வை கண்டுபிடிக்கிறது உங்களுடைய ஸ்பெஷாலிட்டியாக இந்த தினம் இருக்குங்கிறதுனால பிரச்சனைகளின் போது விரைவாக செயல்படுறதுனால நீங்க நல்லா பாராட்டுகளை பெற முடியும். இன்றைய தினம் திருமண வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. திருமண உறவுக்குள்ளார நுழையிறதுக்கு முன்னாடி நீங்க என்னென்ன உறுதிமொழிகள் எடுத்துக்கிட்டீங்களோ அது எல்லாத்தையுமே இப்போ நிஜமாகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்க வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு அந்யோன்யமான உறவு இன்றைய தினம் காத்திருக்குங்க. உங்களது திருமண வாழ்க்கை அழகாக மாறும். உங்க வாழ்க்கை துணை கூட இன்றைய தினத்தை அதிகமாக நீங்க நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணும்போது இன்னும் சிறப்பான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. உங்களது உயிரில் கலந்து விட்ட ஒரு உணர்வு உங்க வாழ்க்கை துணை கூட இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு கனவு காண்றது அப்படின்றது ரொம்ப முக்கியம்தான். நிறைய விஷயங்களை யோசிச்சு நல்ல உயர்வான ஒரு சிந்தனையோட நீங்க உங்க கனவை உருவாக்கி கொள்வது நல்லதுதான். ஆனா அந்த கனவை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்க எதுவுமே பண்ண முடியாதுங்க. அதனால நீங்கள் வந்து க கனவுல வந்து பகல் கனவுல வந்து தொலைந்து போகக்கூடாது. கொஞ்சம் காரியங்களையும் ஃபோக்கஸ் பண்ணுங்க, காரியங்களில் ஈடுபடுங்கள். உங்களுக்கு கனவு நிஜமாகக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள நீங்கள் கொஞ்சம் செயல்பாடுகளை வேகத்தை கூட்ட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. நீங்கள் இனிமையான நல்ல சம்பவங்களை இன்றைய தினம் வாழ்க்கையில நிறைய அனுபவிக்க போறீங்க. எனவே இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் அதிரடியாக செயல்படுவீங்க. அந்த ஆற்றல் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறதுங்க நண்பர்களே. உங்களது காரியங்கள் வெற்றிகளை பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகளும் அது உருவாக்கி தரும். எனவே சிறப்பான ஒரு நாள். தியானம், யோகா போன்றவற்றை செய்து மனதை ஒருமைப்படுத்துங்க. இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப பெரிய வேலைகளை கூட இங்கே சுலபமாக முடிக்க முடியுங்க. நல்லா பணம் சம்பாதிக்க முடியும். பொருளாதார நிலை அதன் மூலமாக உயரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் உழைக்கும் போது நீங்கள் அதிகமான பணத்தை மிச்சம் பண்ண முடியுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது மிதுனராசி நண்பர்களுக்கு பிளாக் அண்ட் ப்ளூ ரெண்டுமே லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. எனவே ரெண்டு கலரையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் உங்களுக்கான லக்கி நம்பர், இன்னைக்கு அதிர்ஷ்ட எண் என்னவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் செவன், ஏழாம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்கள் வண்டி வாகன பழுதுகள் எல்லாம் சீர் செய்து இயக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்காங்க. மேலும் குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருமே உங்களுக்கு நல்ல ஆதரவு தரக்கூடிய மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைந்த குடும்ப ஆதரவு பெருகக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். உங்களுக்கு பூர்வீகம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இருந்து வந்திருந்தா, பூர்வீக சொத்துக்கு சம்பந்தமான தகராறுகள் எல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் இப்போது குறையக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாளுங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல கெத்தான ஒரு நாள்னு சொல்லலாம். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை உங்களுக்கு செல்வாக்கு இன்னைக்கு கூடக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. சில செயல்பாடுகளை அதிரடியாக செய்து நீங்க நல்ல மாற்றங்களை உருவாக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு அலுவலக பணிகளில் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்க உயரதிகாரிகள் கூட ஏற்படுறதுனால உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும் நண்பர்களே. புகழ் கூடக்கூடிய நல்ல வகையில் உங்களுக்கு செயல்பாடுகள் எல்லாம் சிறப்பாக அமையும். நல்ல ஒரு செல்வாக்கையும் நல்ல புகழையும் நீங்க அடைய முடியுங்க. ஸ்போர்ட்ஸ்ல இன்னைக்கு ஆர்வம் பெருகக்கூடிய ஒரு நாள்ங்க உங்களுக்கு. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.